ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் தோழி வினு. இது VinuS Tamil audio novel channel. என்னோட கதைகளை என்னோட குரலில் கேட்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சுக்கோங்க. பிடிச்சா லைக் பண்ணி உங்கள் பொண்ணான கருத்துக்களை கமெண்டாவும் பதிவு பண்ணுங்க. வாங்க கதைக்குள்ள போகலாம். பிழையும் சரியில் முடியுதே. பிழை 21. அந்த பொண்ணுதாண்டா என்று லக்ஸின் தலையை பற்றி ஜன்னலின் வழியே பார்க்க செய்தார் சுமித்ரா. லக்ஸோ ஆவென பார்த்தாலும் not bad, okay kind of girl தான் என்றான். எங்க தள்ளுடா, நானும் பார்க்கறேன். விடிய விடிய உங்க அம்மா என்ன தூங்க விடல, அப்படி யார் அந்த பொண்ணுன்னு பாக்குறேன் என்றார் தவசீலன். ஆம், நேற்று பிரணதியை பார்த்த சுமித்ராவுக்கு மிகவும் பிடித்து போயிற்று. ஆனால் அருகில் மீரா இருந்ததாலும் ராம் எச்சரிக்கை செய்ததாலும் யதார்த்தமாக அவளிடம் பேசியவர் அறைக்கு வந்து, அச்சச்சோ அச்சச்சோ, நான் என்ன செய்வேன் என்ன செய்வேன், எவ்வளவு அழகா இருக்கா அந்த பொண்ணு, உங்களுக்கு ஒன்று தெரியுமா, என்ன போலவே அவளும் ரொம்ப பயந்த சுவாவங்க. முடிவு பண்ணிட்டேன், என் 3 பிள்ளைங்கள ஒருத்தனுக்கு அவளை கட்டாம விட மாட்டேன் என்று இரவு முழுவதும் தவசீலனை படுத்தி எடுத்திருந்தார் சுமித்ரா. பிரணதியை பார்த்த தவசீலனோ, பொண்ணு பார்க்க நல்லாதான் இருக்கிறா, ஆனா ஒரே ஒரு மாசம் மட்டும் இங்க தாக்கு பிடிக்கட்டும், அப்புறம் பார்க்கலாம் என்றார். ஐயோ ஆமால என்றார் சுமித்ரா. லக்ஸோ அன்னையை நோக்கி, மம்மி, யூஷுவலா நீங்க கற்பனை பண்ணிருப்பீங்களே, எங்களை யாருக்காவது அவளை கல்யாணம் செஞ்சு 2 குழந்தைங்க கூட பிறந்திருக்குமே என்றான். ஆமாடா என்க. யாருக்கு என்றான் தன் சட்டை காலரை தூக்கி விட்டவாறு. ராம்க்கு என்றார் பிரணதியை பார்த்தவாறு. மம்மி என்று லக்ஸும் சுமி என்று தவசீலனும் ஒன்றாக அழைக்க, ராமண்ணாவுக்கு இன்னும் எத்தனை பொண்ணுதான் பாப்பீங்க மம்மி என்றான் லக்ஸ். பாவோண்டி அந்த பொண்ணு. அப்புறம் மீரா, ஏற்கனவே ராமுக்கும் மீராக்கும் ரெஜிஸ்டர் மேரேஜ் ஆயிருச்சு, ஞாபகம் இருக்கா இல்லையா என்றார். ஆமால என்றார் மீண்டும். என்ன ஆமால? அந்த பொண்ணை அப்படி பாத்துக்கோங்க இப்படி பாத்துக்கோங்கன்னு நீ பாதினா உன் புள்ள பரத் பாதி உயிர் எடுத்தான் நைட்டு. எனக்கு என்னவோ பரத்துக்கு தான் இவன் மேல ஏதோ இருக்கும்னு தோணுது என்றார் தவசீலன். அப்பா என்ற லக்ஸோ, பரத் மட்டும்தான் உங்க கண்ணுக்கு தெரியுமா? அப்புறம் நீங்க மம்மி, ராமண்ணா மட்டும்தான் உங்க கண்ணுக்கு தெரியவாரா? மூணாவதா ஒருத்தன் இருக்கேன்றது உங்க ஞாபகம் இருக்கா இல்லையா? எனக்கு என்னவோ வேண்டா வெறுப்பா பிள்ளை பெத்து என்னவோ சொல்லுவீங்களே, சரி விடுங்க, லக்ஸுன்னு பேரு வச்ச கதையா இருக்கு என்றான். டேய் மகனே, என்னடா பிரச்சனை உனக்கு, ஒரு பொண்ணுக்கு போராடா என்றா தவசீலன். பின்ன நாட்டுல பாதி போரு பொண்ணாலதான் டாடி. ராமாயணம் மகாபாரதம் தலையை கொட்டி கொட்டி படிக்க வச்சீங்களே, அதுல என்ன சொல்லியிருக்காங்க என்றான். டேய், கீதா உபச்சாரம் கூட தான்டா கத்து கொடுத்தேன் என்க.
டாடி, நானெல்லாம் அன்னப்பறவை மாதிரி, எனக்கு என்ன தேவையோ அதை மட்டும் எடுத்துக்குவேன், மத்ததை ஃப்ரீயா விட்டுருவேன் என்றதும், இவனை கெடுத்து வச்சிருக்க சுமி என்றார் தவசீலன். ஹலோ டாடி, மீ கெட்டவனா? அப்போ உங்க பெரிய புள்ள அம்மா யாருன்னே தெரியாம பாப்புவை தூக்கிட்டு வந்தாரே, அவர் கெட்டவனா தெரியல. எந்த நாட்டுல எந்த தெருல உங்க பேரம்பேத்திங்க விளையாடுதோ அப்போ பரத் கெட்டவனா தெரியல. எனக்கு ஒரு பொண்ணை கரெக்ட் பண்ணி கொடுங்கன்னு சொன்னா மட்டும் நான் கெட்டவனா? சொல்லுங்க டாடி, நான் கெட்டவனா என்றான். டேய் கண்ணா, ஏண்டா கவலைப்படுற? இந்த பொண்ணு இல்லைன்னா என்ன, அம்மா உனக்கு தேவதை மாதிரி ஒரு பொண்ணை பாக்குறேன்டா என்றதும், எப்போ 60 வயசுலையா? மம்மி திங்க், ராமண்ணாக்கு தான் மீராக்கா இருக்காங்கல்ல, பரத் பத்தியெல்லாம் நீங்க கவலைப்படாதீங்க என்று தவசிலனை முறைத்தவனோ, பரத்தை பொறுத்தவரை புடவை கட்டி பொண்ணுன்னு சொன்னா போதும், எதனாலும் கட்டிக்குவான். மீதான் பாவம் மம்மி என்க. அது சரிதான்டா மகனே, அந்த பொண்ணு கூட பேசினா இல்ல, பார்த்தாலே ராம் உன்னை ஐஸ்லாண்டுக்கு அனுப்பிடுவான், பரவாயில்லையா என்ற தவசீலன். ஐஸ்லாண்டுக்கா என்று அதிர்ந்த லக்ஸ் அறிவான். அங்கு புதிதாக ராம் டீலர்ஷிப் எடுத்ததும் அதற்கு வேர்ஹவுஸ் அமைக்கும் பணிக்கு யாராவது சென்றே ஆக வேண்டும் என்பதால் அமைதியாக லக்ஸ் எழுந்து செல்ல, எங்கடா போற கண்ணா என்றார் சுமித்ரா. வேற எங்க, என் எதிர்காலம் நல்லாவே தெரியுது. நீங்க என்ன கல்யாணமா பண்ணி வைக்க போறீங்க? அதனால நானே காவி ட்ரெஸ்ஸுக்கு ருத்ராட்ச மாலைக்கு சொல்லி வைக்கலான்னு போறேன் என்று விட்டு சென்றான். ஐயோ என்று சுமித்ரா தவசீலனை பார்க்க ஹஹாவென சிரித்த தவசீலனோ, அவனாவது சாமியாரா போறதாவது, அதை விடு சுமி, ராம் கல்யாணத்துக்கு ரொம்ப அவசரப்படுறான்னு தோணலையா என்றார். அவசரம்தான், இருந்தாலும் அவனுக்கும் வயசாகுது இல்லைங்க, அப்புறம் பரத் லக்ஸ் இவங்களையும் யோசிக்கணுமே என்றார். என்று யோசித்த தவசீலனோ, மீரா ராம்க்கு சரியா வருவான்னு நீ யோசிக்கிறியா என்றார். எதுக்குங்க அப்படி கேக்குறீங்க என்றதும், பின்னால ஏதோ முதல் மாதிரி பிரச்சனை வராதே, வந்தா ராம் தாங்குவானோ இல்லையோ, என்னால தாங்க முடியாது சுமி. வயசுல வேலை வேலை நான் சுத்திக்கிட்டு இருந்தப்ப சின்ன வயசுல ரொம்ப மெச்சூர்டா உன்னையும் அவன் தம்பிகளையும் பாத்துக்கிட்டான். இப்போ நம்ம பிசினஸ் ஃபேமிலின்னு எல்லாம் அவன் தான் பாத்துக்கிறான். பிடிச்ச பொண்ணை கல்யாணம் பண்ணி என் புள்ள சந்தோஷமா வாழ்றத பார்க்கணும்னு ஆசைப்பட்ட காலம் போய் அவனுக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணிடணுன்ற நம்ம ஆசையும் குறைஞ்சுக்கிட்டே வருது என்றார் உயிர் பற்ற குரலில். என்னங்க இப்படியெல்லாம் பேசுறீங்க? ப்ளீஸ், அது உங்க உடம்புக்கு நல்லதில்ல என்க. இல்ல சுமி, நம்ம மற்ற ரெண்டு பிள்ளைங்களை பத்தி எனக்கு கவலை இல்லை. சூழ்நிலைக்கு ஏத்த மாதிரி வளைஞ்சு நெளிஞ்சு போயிருவாங்க.
அவங்கள பொறுத்த வரைக்கும் காதல்ன்றது இவன் இல்லைன்னா என்ன இன்னொருத்தின்றது. ஆனா ராம் அப்படி இல்லை. அவனுக்கு ஒரு விஷயம் பிடிக்கும்னா ரொம்ப பிடிக்கும். ஒரு விஷயம் பிடிக்கலனா தூக்கி எறிஞ்சிட்டு போயிட்டே இருப்பானே தவிர திரும்பியும் பார்க்க மாட்டான். எப்படி சொல்றது தெரியல. அவனை பத்தி உன்கிட்ட எப்படி சொல்லணும்னு எனக்கு புரியல. அவன் ஆர்த்திக்கு கொடுத்த இடத்தையும் சரி, இனி இவ கூட தான் என் வாழ்க்கைன்னு பவிக்கு கொடுத்த இடத்தையும் மீராவுக்கு கொடுத்த மாதிரி தெரியல. ரொம்ப பிராக்டிக்கலா யோசிக்கிறான். ஆத்மார்த்தமா அவன் விரும்பியவங்க அவனை அப்படி விரும்பலன்னு தெரிஞ்ச உடனே அம்மா அப்பா தம்பிங்க தவிர அவனோட பழகுற எல்லாருமே சுயநலவாதிங்கன்ற முடிவுக்கு வந்துட்டான். இப்ப மீராவை கல்யாணம் செய்யறது கூட அவனுக்கு ஒரு வாழ்க்கை துணை வேணுன்ற எண்ணத்துல இல்ல சுமி. அவன் குழந்தைக்கு ஒரு அம்மா வேணும். அதுவும் மீரா பாப்புவை பெத்து எடுத்ததாலதான் அவளுக்கு அந்த வாய்ப்பை கொடுத்திருக்கான். ஒருவேளை நாளைக்கு மீராவும் என்று இழுத்தவாறு அவர் அமைதியாக, மீராவும் மீராவும் என்னன்னு முழுசா சொல்லுங்க என்றார் சுமி. ஆழ்ந்து பெருமூச்சு விட்டவர், மீராவும் போயிட்டா ராம் கல்யாணத்தை மறந்துட்டு அடுத்து பரத் லக்ஸ் கல்யாணத்தை பார்க்க வேண்டியதான் சுமி என்றார். ஐயோ அப்படியெல்லாம் சொல்லாதீங்க. நீங்க வேணா பாருங்களேன், மீரா ராம் சந்தோஷமா வாழ்றத நம்ம பார்க்க தான் போறோம். எத்தனை பேரை பார்த்திருக்கோம். ஆரம்பத்துல ஏனோ தானோன்னு இருந்தாலும் போக போக அவங்களுக்குள்ள ஒரு நல்ல பாண்டிங் வந்துரும் இல்லையா, நம்மளை போல என்று அவர் கண்களை சிமிட்ட, ஏன் சுமி, நாம என்ன ஏனோ தானோனா கல்யாணம் செஞ்சோம்? திருட்டுத்தனமா கல்யாணம் செய்துட்டு தான் வீட்டுல சொன்னோம், ஞாபகம் இருக்கா என்றார் சுமித்ராவின் மூக்கை ஆட்டியவாறு. நல்லாவே இருக்கு. அதாங்க நானும் சொல்றேன், நம்மளோட உண்மையான காதலுக்கு பிறந்த முதல் குழந்தை நம்ம ராம். அவன் மனைவி குழந்தைன்னு சந்தோஷமா வாழ்றத நம்ம பார்க்க தான் போறோம். நீங்க வேணும்னா பாருங்களேன் என்றார். நடக்குதோ இல்லையோ, நீ சொல்ற வார்த்தை எனக்கு ரொம்ப ஆறுதலாவும் தெம்பாவும் இருக்கு சுமி என்று குழந்தை போல் சுமித்ராவின் மடியில் தலை சாய்த்து கொண்டார் தவசீலன். மதியம் நாய்களையும் பூனைகளையும் மற்றும் இதர பிராணிகளையும் எப்படி வளர்க்க வேண்டும் என்று அமோகமாக சென்றது பிரணதியின் வகுப்பு. அனிமல்ஸ்க்கு பிறந்தவன் உசுர எடுக்கிறான், ஒரு நாளுக்கே தலை சுத்துது கடவுளே என்று பிரணதி புலம்பும் வேளையில் அவளுக்கு வகுப்பு எடுத்த அந்த பெண்ணும், மேம் நீங்க ரெடியாகி பெட்ஸ் பார்லருக்கு போவீங்களா? ராம் சாருக்கு அந்த பக்கம் வேலை இருக்கான், முடிஞ்சா அங்க வந்து உங்களை பாக்குறேன்னு சொல்லியிருக்காங்க என்றாள். விட்டால் போதும் என்று எழுந்து ஓடிய பிரணதியோ சிறு கூண்டில் இரு பூனைகளையும் வைத்து கொண்டு கிளம்பிவிட்டாள். கார் மெல்ல மெல்ல அவர்கள் நுழைவாயிலை தாண்டி வெளியே வந்ததும் உற்சாகமான உணர்வு அவளுக்கு. என்னதான் விருப்பம் இல்லை என்றாலும் கொஞ்ச நாள் என் வாழ்க்கை இங்கேதான், அதனால் வீணாக கவலை கொள்வதை விடுத்து புதிய இடத்தையும் புது அனுபவத்தையும் ரசிக்கலாயினாள். ஊர் அழகாதான் பாருக்கு, இந்த டெவில் தவிர மத்தது எல்லாம் ஓகே தான் எனக்கு என்று ரசித்தபடி ஜன்னலின் வழியே வெளியே பார்த்து கொண்டு வந்தாள். கார் ஒரு உயர்ந்த கட்டிடத்தின் முன் நிற்க, ma'am second floor J pets parlour, அதுதான் நீங்க போக வேண்டிய இடம் என்று உடன் இறங்கி நடந்தாள். இரண்டாவது தளத்தை அடைந்ததும் மிஸ் பிரணதி என்ற சத்தம் வர திரும்பினாள்.
இந்த பக்கம் என்று ஒருவன் அழைத்து சென்றான். உள்ளே சென்றதும் அங்கு நிறைய பேர் நாய்களையும் பூனைகளையும் மடியில் அமர்த்தியவாறு அமர்ந்திருந்தனர். அவர்கள் அருகில் சென்று அமர்ந்தவள், நமக்கெல்லாம் அன்றாடம் வாழ்க்கையை ஓட்டுறதே பெரிய பாடா இருக்கு. இவங்க வளர்ப்பு பிராணிக்கு இவ்வளோ செலவு செய்றாங்க. இவங்களோட மாச செலவு உன்னோட சேலரியை விட 3 மடங்கு அதிகம் என்று ராம் கூறியதை நினைவு கூர்ந்தவள் மேலே பார்த்து, கடவுளே, எனக்கு அடுத்த ஜென்மமே வேண்டாம். ஏன்னா இந்த ஜென்மத்திலே போதும் போதுன்ற அளவுக்கு வச்சு செஞ்சிட்டீங்க. ஒருவேளை குத்தம் குறையால அடுத்த ஜென்மம்னு ஒன்று இருந்தா இது போல பணக்கார வீட்டுல நாயாவோ பூனையாவோ பிறக்கிற மாதிரி ஒரு ஜென்மம் கொடுங்க போதும் என்று எண்ணையிலே மிஸ் பிரணதி என்று உடன் எழுந்து உள்ளே சென்றாள். உள்ளே அத்தனை அறைகள். முதலில் பூனைகளை பரிசோதித்தார் ஒரு கால்நடை மருத்துவர். பின்பு அடுத்த அறையில் மசாஜ், பின்பு நகங்களை சீர் செய்து குளிக்க வைத்து உலர்த்தி என ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு அறைகள். நொந்துவிட்டாள். இறுதியாக ஏதோ சொட்டு மருந்து இடும் வேளையில் வந்தான் ராம். ஆல்டன் என்று வினவியவன், வா டாக்டர் கிட்ட கொஞ்சம் பேசணும் என்று அவளையும் அழைத்து சென்றான். கொஞ்ச நாளா லூலு ஆக்டிவா இல்லையே டாக்டர், இந்த ஃபுட் சார்ட் கரெக்டு தானே? இதுல ஏதோ அலர்ஜியா இருக்குமா என்று வினவ கடுப்பாகியது பிரணதிக்கு. டேய், எங்க ஊர்ல வந்து பூனைங்களை பாருங்கடா, பால் நாங்களே ஊத்துனாலும் எங்ககிட்ட வழிப்பறி பண்ணி குடிக்குங்க. நடு வீட்டுல கயிறை கட்டி தறிக்கினதை தொங்க விட்டாலும் தாவி தட்டி விட்டு குடிச்சிட்டு போகும். அதை ஒரு அறைக்குள்ளே போட்டு அடைச்சா ஆக்டிவா இல்லையா? அதுவும் நீ போடுற சாப்பாடுக்கு அதை நாண்டுகிட்டு இன்னும் சாகலன்னு சந்தோஷப்படு என்று ராமை முறைத்தாள். Oh okay then, 2 days one செக்கப்புக்கு கூட்டிட்டு வர சொல்றேன், கொஞ்சம் பார்த்துக்கோங்க, thank you என்று கை குலுக்கியவன் வெளியில் வர, ஓ நோ, மேகி பத்தி கேட்க மறந்துட்டேன் என்றவன், நீ போ, நான் பேசிட்டு வேர் ஹவுஸ் போறேன் என்று அவளை அனுப்பிய ராம் அறைக்குள் சென்றான். சுற்றும் முற்றும் பார்த்தவாறு நடந்து கொண்டிருந்த பிரணதிக்கு ஏனோ தன்னை யாரோ கண்காணிப்பது போல் தோன்ற பின்னால் திரும்பினாள். அங்கு யாரும் இல்லாமல் இருக்க, ராம் சாரா என்று புருவம் சுருக்கியவள், அவர் மறைஞ்சு பார்க்குற டைப்பே கிடையாது. எதுனாலும் மூஞ்சிக்கு நேரா சொல்லி நம்மளை அழ வச்சு பார்க்கறதுல அவ்வளோ அழாது அந்த டெவிலுக்கு என்று தோள்களை குலுக்கியவாறு நடந்தவள் ஒரு அறையை கடந்து செல்ல சட்டென நின்றாள். வேகமாக பின்னால் சென்று அந்த அறையை நோக்க அங்கே எவரும் இல்லை. இங்கே யாரோ இருந்தாங்களே, ஏதோ தெரிஞ்ச முகம் போல இருந்ததே என்று அவள் தேட, மேம் what you want என்று வந்தான் ஒருவன். இல்ல, இங்க யாரோ இருந்தது போல இருந்தது என்று அறை வாயிலில் நின்று அவள் தயக்கமாக கூற எட்டி பார்த்த புதியவன், இல்லையே, இங்க யாரும் இல்லையே என்க. சாரி என்று விட்டு அவள் செல்ல எதிர் திசையில் புதியவன் சென்றான். அவர்கள் சென்ற அடுத்த நொடி அறைக்குள் மறைந்து நின்றவன் வெளியே வந்து பாக்கெட்டினுள் கைவிட்டவாறு செல்லும் பிரணதியை புருவம் சுருக்கி பார்க்க, ஹாய் ஜேக்கப் என்றவுடன் நினைவு திரும்பியவன் ஹாய் ராம் என்று கை குலுக்க, அந்த பொண்ணு யாரு என்றான் செல்லும் பிரணதியை காட்டி. புது கேர்டேக்கர், இந்தியாவிலிருந்து வந்திருக்கா. ஏன் உங்களுக்கு அவளை முன்னாலே தெரியுமா என்று ராம் சந்தேகமாக வினவ, நோனோ, யாரோ புதுசா இருக்காங்களேன்னு பார்த்தேன் என்று அவன் நெற்றியை தேய்க்க, ஓ it's okay, anyway முன்னாலே அப்பாயின்மெண்ட் கொடுத்ததுக்கு thanks என்றான் ராம். ஹே கமான் ராம், நீங்க எங்களுக்கு premier customer, so must be என்று அவன் தோள்களை குலுக்க கை கடிகாரத்தை பார்த்த ராமு, oh no, getting late, see you soon Jacob, bye என்று விடைபெற்றான். ராம் சென்ற அடுத்த நொடி ஓடிச் சென்று ஜன்னல் திரைகளை விலக்கி கீழே பார்க்க அப்பொழுதுதான் அந்த கட்டிடத்தினுள்ளிருந்து கார் நிறுத்தம் நோக்கி சென்று கொண்டிருந்தாள் பிரணதி. காரில் ஏறி அவள் செல்லும் வரை கூர்மையாக அவளையே கவனித்தான் ஜேக்கப். கார் நுழைவாயிலை தாண்டி வெளியில் சென்றதும் திரைகளை மூடிவிட்டு அவன் செல்ல நுழைவாயில் எதிர்த்திசையில் காரில் சாய்ந்தவாறு ஒரு கையை மார்பிலும் மற்றொரு கையை நாடியிலும் வைத்தவாறு இந்நிகழ்வுகளை பார்த்து கொண்டிருந்தான் ராம். ஜேக்கப் திரையை மூடிச் சென்றதும் ஒற்றை புருவத்தை உயர்த்திய ராம், சம்திங் is fishy என்று கூறியவன் காரை உயிர்ப்பித்து புறப்பட்டான்.